இந்த பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குரு பெயர்ச்சி, குரு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன ஸ்தானத்தில் அமர்ந்து முதல்ல பலன் தர போறாரு அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகக்கூடிய குரு பகவானுடைய அந்த இடப்பெயர்ச்சியானது வருகின்ற மே மாதம் சரியாக பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கிறது. அடுத்து ஒரு வருட காலம் இந்த குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து அருள்பாலிப்பார் அப்படிங்கிறது சொல்லப்படுது. இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் எவ்வளவு சதவிகிதம் சுபபலன் அப்படிங்கிறது சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சி மற்றும் ராகு கேது இடப்பெயர்ச்சியும் அனுசரித்தே வந்து இவ்வளவு சதவிகிதம் நல்ல பலன்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்றோம். முதல்ல குரு பகவான் ஸ்தானமாக எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன ஸ்தானத்தில் அமர்றார் அப்படிங்கிறத பார்ப்போம். ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகக்கூடிய குரு பகவான் மேஷ ராசிக்கார அன்பர்களுக்கு மூன்றாம் இடமான தைரிய ஸ்தானத்திலிருந்து முயற்சி குரு அல்லது தைரிய குரு அப்படிங்கக்கூடிய பலனை கொடுப்பார். ரிஷபராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்தில் அமர்ந்து தனகுரு, குடும்ப குரு அப்படிங்கக்கூடிய பலனை அருள்பாலிப்பார். மிதுன ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே அமர்ந்து சுயகுரு அல்லது ஜென்ம குரு என்று சொல்லக்கூடிய சுயஸ்தான பலனை அடுத்த ஒரு வருடம் அருள்பாலிப்பார். கடகராசிக்கார அன்பர்களுக்கு பனிரெண்டாம் இடமான உங்களுடைய ராசிக்கு பின்னால் அமர்ந்து விரயம் மற்றும் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விரய குரு அப்படிங்கக்கூடிய பலனை அடுத்த ஒரு வருடம் அருள்பாலிப்பார். சிம்ம ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாவது இடமான மிதுன ராசியில் அமர்ந்து லாப குரு அப்படிங்கக்கூடிய பலனை ஒரு வருட காலம் அருள்பாலிப்பார். கன்னி ராசிக்கார அன்பர்களுக்கு பத்தாம் இடம், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து தொழில் குரு அப்படிங்கக்கூடிய பலனை கன்னி ராசிக்கார அன்பர்களுக்கு அருள்பாலிப்பார். துலாம் ராசியை பொறுத்தவரையில ஒன்பதில், அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய ராசியையே பார்வையிடக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால இது பாக்கிய குரு அப்படிங்கக்கூடிய பலனை ஒரு வருட காலம் துலாம் ராசிக்கார அன்பர்கள் அனுபவிப்பார்கள். விருச்சகம் ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு எட்டாவது இடத்தில் குரு பகவான் அமர்ந்து அஷ்டம குரு அப்படிங்கக்கூடிய பலனை ஒரு வருட காலம் அருள்பாலிப்பார். தனுசு ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் அமர்ந்து குரு பகவான் கலத்திர குரு, திருமண குரு அப்படிங்கக்கூடிய பலனை ஒரு வருட காலம் அருள்பாலிப்பார். மகரம் ராசிக்கார அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்தில் குரு பகவான் அமர்ந்து ரோக குரு வேலை கடன் சம்பந்தப்பட்ட பலாபலன்களை அருள்பாலிக்கக்கூடிய இடத்திலிருந்து குரு பகவான் பலன்களை வாரி வழங்குவார். கும்பம் ராசிக்கார நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டஸ்தானத்திலிருந்து குரு பகவான் ஒரு வருட காலம் அருள்பாலிப்பார். மீனம் ராசிக்கார நண்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவான் ஒரு வருட காலம் அருள்பாலிப்பார். இந்த விகிதாச்சாரங்கள் ஒரு சதவிகித பலன்கள் அப்படிங்கிறது சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியை நம்ம அனுசரித்து போட்டிருக்கோம். அது இல்லாம எப்பவுமே குரு பகவானுக்கு இந்த பார்வை பலன் அப்படிங்கிறதுமே மிக அதிக பலனை ஏற்படுத்தும். குரு பகவான் அமரக்கூடிய இடத்தை தாண்டி பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக துலாம் ராசியையும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான தனுசு ராசியையும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக சனி பகவானுடைய வீடான கும்ப ராசியையும் பார்வையிடுகிறார். இந்த மூன்று ராசிகளும் பார்வை பலனை பெறுகிறது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிறோம். குறிப்பாக இந்த குரு பெயர்ச்சி அல்லது சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு வரும் பொழுது குரு பெயர்ச்சிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதற்கான காரணம், பொதுவாக தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகமாகவும் குரு பகவான் ஒரு வழிகாட்டியாகவும், ஆசிரியர் என்ற காரகங்களையும் குழந்தை என்ற காரகங்களையும் குலதெய்வம் மற்றும் தெய்வ பிராப்தம் என்ற காரகங்களையும் ஒரு சில விஷயங்களை முழுமைப்படுத்தக்கூடிய முழுமையான சுபகிரகமாக இருக்கிறதுனால குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சியானது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் நம்முடைய ராசிக்கு எந்த இடத்தில் வருகிறார், நம்முடைய ராசிக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதா அப்படிங்கிறத ரொம்ப ஆர்வமாக பார்க்கிறோம். இந்த குரு பகவானுடைய அருளால் வருகின்ற குரு பெயர்ச்சி அனைத்து ராசிகளுக்கும் அதிக பலனை வாரி வழங்க இறையருளால் பிரார்த்திக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன். தொடர்ந்து இணைந்திருங்கள் இறைபக்தி டிவியோடு. ஒவ்வொரு ராசிக்கும் குரு பகவானுடைய இடப்பெயர்ச்சியானது ஸ்தான பலமாக, பார்வை பலமாக எப்படி இருக்கும் என்பதை தொடர்ந்து பதிவிட இருக்கிறோம். நன்றி. வாழ்க வளமுடன்.